வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்க, 15/6/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம எப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 14/6/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங் பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். 140, இந்த 140க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 0 2 நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு விசாச்சு பி போர்டில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 140க்கு பார்த்தீங்கன்னா 0 சி போல் கொடுத்துருந்தோம்னா சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா வி போர்டில் நம்மளுக்கு நல்ல ஒரு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 04 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதை 40 அப்படின்னு நம்ம மாற்றி கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 2 செட்டில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கிறதுல பார்த்திங்கன்னா 0 4 6 அப்படின்றது 1ஆம் நம்பர் பவரில் மிஸ் ஆகிருக்கு. ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி வந்து நம்ம ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா 04, இதுலேயும் 04 கனெக்ட் ஆகி ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ரெண்டுலேயுமே பிசி கனெக்ட் ஆகிருக்கு. 1ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு, ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் 0 பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 0 வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 353, இந்த 353க்கு பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு நண்பா. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 6 மணிக்கு ஏ போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா 837, 837க்கு பார்த்திங்கன்னா 8 3 7 3 நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு நம்மளுக்கு. இதில் பார்த்திங்கன்னா 7 8 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்றது 3 7 8 7ன்றது தான் மாற்றி கொடுத்துருக்கோம். 8 3 நம்ம சேர்த்து கொடுக்கல. ரெண்டு செட்டில் எதுலேயும் நம்ம வந்து வின்னிங் கிடைக்கல. அதில் 8 7 வந்து 7 8 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பாக்ஸில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. நம்ம இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 7 8 3 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே பார்த்திங்கன்னா 7 8 3 7 அப்படியே மாற்றி பாக்ஸாக வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே இருந்தது தான் ஃபுல் பாக்ஸ் வின்னிங் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. எப்படி நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து வெற்றி கொடுத்துட்ருந்தோம். இப்போவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டியரில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்குது. பாக்ஸில் 2 நம்பர் கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து வெற்றி கிடச்சிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு வெற்றி சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. 2 நம்பரில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சி நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. இந்த கெஸ்ஸிங் மிஸ் ஆகுற டைமில் தான் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகுறது. சரி ஓகே, இன்றைக்கி நம்மளுக்கு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 7 8 3 அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 8 3 7 அப்படின்னு உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா 8 3 இதில் கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு எதுலேயும் கனெக்ட் ஆகலை. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ரொம்பவே சூப்பராக வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி வந்து கிடச்சிருக்குன்பா. ஒரு மாசான வெற்றின்னு சொல்லலாம், அற்புதமான வெற்றின்னு சொல்லலாம். நம்மளுக்கு ஒரு மாசான வெற்றி, ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாகவும் 2 செட்லேயும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்காதது கொஞ்சம் மிஸ் ஆகிருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசான வெற்றி. 6 மணிக்கு பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாகவும் வெற்றி கிடச்சிருக்கு, ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கு. 2 செட்லேயும் பாக்ஸ்லேயும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் 15/6/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 60, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 97, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 45. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 69 67 63 09 07 03. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 09 07. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 694 695 69 674 675 094 075. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 695 073.
ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 0 9 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 3. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 5 2 5 3 5 9 4 2 4 9 4 3. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 2 4 9. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 2 9 5 2 3 5 0 9 5 0 3 4 2 9 4 0 3. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 2 9 4 0 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3 5 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 6. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 7 0 7 2 7 3 0 3 0 6 4 0. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 0 0 6. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 0 3 7 0 6 7 2 3 7 2 6 4 0 3 4 2 6. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 0 3 4 2 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 3 6 3 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் தான் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 ஷோவும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 99005533 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு செட்டில் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.